இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, உங்களுக்கு நான் சொன்ன என்னுடைய வார்த்தை, என் வேதம் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் வந்து பலிக்கும் என்று சொல்லுகிறார். ஆம், நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். கர்த்தர் நிறைவேற்றுகிற காலம் வந்துவிட்டது. அன்பு உறவுகளே, இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். இயேசப்பா உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. சகரியா 1:6 என் ஊழியக்காரர்களுக்கு நான் கட்டளையிட்ட என் வார்த்தைகளும் என் தீர்மானங்களும் உங்கள் பிதாக்களிடத்தில் பலிக்கவில்லையோ? கர்த்தராகிய ஆண்டவர் இப்படி ஒரு கேள்வி கேட்கிறாரு. நான் சொன்னது, என்னுடைய தீர்மானங்கள் பிதாக்களுக்கு பலிக்கவில்லையா? என்ன பதில் சொல்ல போறோம்? பலித்தது. அப்படியானால் அந்த வாக்கை சொன்னவர் அந்த தீர்மானங்களை நிறைவேற்றினார் என்று அர்த்தம். நம்முடைய ஆண்டவர் சொன்னதை செய்கிற ஆண்டவர். நண்பு தேவனுடைய பிள்ளையே, உங்களுக்கு கர்த்தர் சொன்னது, உங்கள் காதிலே தேவ சத்தம் சொன்னது, வேதத்தின் மூலமாக கர்த்தர் உங்களோடு பேசியது, உங்கள் சபையிலே உங்கள் போதகர் மூலம் கர்த்தர் உங்களோடு இடைப்பட்ட அவருடைய வார்த்தை ஒன்றாகிலும் வீணாய் போவதில்லை, ஒன்றாகிலும் பலிக்காமல் போவதில்லை, அனைத்தும் நிறைவேறும். வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்றுகிற காலம் வந்துவிட்டது. இந்த நாள் துவக்க நாளாக மாறட்டும். God bless you.